Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் தேறினவன். தேறினவன் யார், தேறினவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை குறித்து நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம நேற்றைக்கு பார்த்தோம். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனுக்கு மிக அழகாக சொல்றாரு, இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் நீ அனுசரித்து வந்த நற்போதகத்தில் தேறினவனாகி கிறிஸ்து இயேசுவுக்கு நல்ல ஊழியக்காரனாக இருப்பான் அப்படின்னு சொன்னார். அப்போ தேறின ஊழியக்காரன், நல்ல ஊழியக்காரன் எதை போதிக்கணும், எது முக்கியமானது, இன்றைக்கு எப்படி தவறான போதனை போயிட்டு இருக்குன்னு சொல்லி திருமண விஷயத்தையும் சாப்பாடு விஷயத்தையும் பற்றி பவுல் சொன்னதை பார்த்தோம். சரியா? திருமணம் செய்யாமல் ஊழியம் செய்கிறவன் தான் சரியான ஊழியக்காரன், அவங்க தான் பரிசுத்தவான்கள்னு யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் தெளிவாக அவங்ககிட்ட சொல்லுங்கள், நீங்கள் இன்னும் தேறலை. அது மட்டுமல்ல, உங்களை பற்றி பைபிள் பொய்யர்னு சொல்லுது. நீங்கள் பிசாசின் ஆவிக்கும் வஞ்சிக்கிற ஆவிக்கும் நீங்கள் செவி கொடுத்துட்டீங்கன்னு பைபிள் சொல்லுதுன்னு சொல்லி பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுனதை எடுத்து அவங்களுக்கு தெளிவாக காமிங்க. சரியா? அதே போல் சாப்பிட்ற விஷயத்தை பற்றியும் அவங்களுக்கு காண்பீங்க. இதை நம்ம நேற்று பார்த்தோம். ஏன்னா இதை நீங்கள் சொன்னாதான் நீங்கள் தேர்ன ஊழியக்காரங்க அப்படின்னு சொல்லி பவுல் சொன்னதை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு பவுல் இன்னொரு காரியத்தை சொல்கிறத பார்க்க போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு மிக அழகாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அதில் நிறைய இருக்குது. நான் அதை குறைச்சி நமக்கு தேவையான அந்த கண்டென்ட்டை மட்டும் எடுத்து ரொம்ப எளிமையாக பேச விரும்புகிறேன். என்ன தெரியுமா? பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரத்தில் அவர் சொன்ன வார்த்தை நிறையா உண்டு. நான் அதில் வந்து குறிப்பாக கொஞ்சம் குறைவாக நான் சொல்கிறேன். சரியா? பிலிப்பியர் மூணில் பனிரெண்டும் பதிமூணு சாரி பதினாலும் பதினஞ்சு மட்டும் படிக்கிறேன். அதில் நிறைய இருக்குது. நான் பதினாலும் பதினஞ்சு மட்டும் படிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். அதுக்கு மேலே நிறைய விஷயம் இருக்குது. எல்லாவற்றையும் பேசுவதற்கு சமயம் போதாது. சரியா? முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். எப்படி? கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன் அப்படி சொல்லிட்டு, ஆகையால், எப்படி? ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாயிருக்க கடவோம். அப்போ நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாயிருக்க கடவோம். எந்த சிந்தை? பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். மேலே போட்டிருக்கோம், நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். எப்படி? பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
அப்போ பவுல் மிக திட்டமா சொல்றாரு. எப்படி சொல்றாரு? இப்படி, ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையா இருக்கணும். எந்த சிந்தை? நான் பந்தய பொருளை பெற்றுக்கொள்வதற்காக ஓட வேண்டும், அதற்காகத்தான் நான் பிடிக்கப்பட்டிருக்கேன். சரியா? அப்போ நான் அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும். தேறினவர்கள் யாவருக்குள்ளும் இருக்க வேண்டிய சிந்தனை. இன்னும் சொல்ல போனா கிறிஸ்துவுக்குள் தேறினவன் எப்படி தெரியுமா இருப்பான்? அந்த பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தனக்கு நியமித்த ஓட்டத்துல சரியா ஓடுவான். நல்லா கவனிங்க, தாறுமாறா ஓடுறவன் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியாது. தனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல ஓடுறவன் தான் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா ஓடும் பொழுது ட்ராக் இருக்கும். நீங்க உலக பிரகாரமாக நீங்க ஓடுறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ட்ராக் கொடுத்துருப்பாங்க. அந்த ட்ராக்குக்குள்ள அவங்க ஓடி அவங்க வெற்றி பெற்றாதான் அவங்க பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள முடியும். நான் ஒரு ஆவிக்குரிய ரகசியம் ஒன்று சொல்றேன். உலக பிரகாரமாக இருக்கிறதுல எப்படி தெரியுமா? உலக பிரகாரமான ஓட்டத்துல யார் ஓடி ஃபர்ஸ்ட் வர்றானோ அவனுக்கு தான் பந்தய பொருள். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில யாரெல்லாம் தேவனுடைய சித்தத்தின்படி ஓடி முடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் பந்தய பொருள் உண்டு. நீங்க ஓடி முடிக்கணும். எப்படி ஓடி முடிக்கணும்? ஆவியில் ஆரம்பம் பண்ணின நீங்கள் ஆவியிலேயே முடிக்கணும். சரியா? பைபிள் சொல்லுது, நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம். ஏன்னா நான் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும். அப்போ தேறினவர்கள் யார் அப்படின்னா, தேறினவனுக்குள்ள இருக்க வேண்டிய சிந்தனை என்னன்னா, நான் எனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஒழுங்காக ஓடி பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும். இதைத்தான் பவுல் கொரிந்து திருச்சபைக்கு சொல்கிறாரு. எப்படி? நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தில் அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். சரியா? அப்ப நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓட மாட்டேன். ஏன்னா அவர் சொல்றாரு, பந்தயத்திற்கு போராடுகிறவர்கள் எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். எப்படி? எல்லாவற்றிலையும் இச்சை அடக்கம் உள்ளவங்களாய் இருந்து நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடி பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும். அப்ப தேறினவர்களுக்குள் இருக்க வேண்டிய சிந்தனை என்ன தெரியுமா? நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை ஆசையாய் தொடர்ந்து எனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல ஓடி பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும். பந்தய பொருள் என்னையா? பரம ராஜ்யம், நமக்கென்று வைத்திருக்கிற கிரீடம். நீங்க ஓடி முடிக்கும்போது உங்களுக்கு என்ன உண்டு? தேவனிடத்துல ஒரு கிரீடம் உண்டு. பவுல் சொல்றார் அல்லையா, சொல்லுவார் அல்லவா, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் வைக்கப்பட்டிருக்கு. அப்போ நீதியின் கிரீடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த பந்தய பொருள், அந்த கப்பு அதை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு நியமித்த ஓட்டத்தில் ஓடணும். அப்போ தேர்னவனுக்குள்ள ஒரு சிந்தனை இருக்கும், நான் எப்படியாவது பரம ராஜ்யத்தை அடையணும், நான் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும், அதுக்கு நான் ஓட வேண்டிய விதமாக நான் ஒழுங்கா ஓடணும். ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன், ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன். ஐயா, லக்கை நோக்கி ஓடுறவன் தேறினவன். லக்கே இல்லாம தாறுமாறா ஓடுறவன் தேற மாட்டான். உங்களுடைய லக்கு என்ன? பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு இந்த உலகத்துல தேவன் நியமித்திருக்கிற ஓட்டத்துல ஒழுங்கா ஓடணும். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஒரு வார்த்தை கர்த்தர் சொல்வார் தெரியுமா? நீ தாறுமாறாக ஓடுகிற பெண் ஒட்டகம். இன்னைக்கு தாறுமாறா ஓடக்கூடாது. தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல ஓடணும். அடுத்தவங்க ஓட்டத்தையும் ஓடக்கூடாது. சும்மா என்னமோ ஓடுறோம், எல்லாரும் ஓடுறாங்க நானும் ஓடுறேன், அப்படி ஓடக்கூடாதுங்க. தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஓட்டத்துல ஓடுங்க. உங்களுக்கு உரிய பந்தய பொருளை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நான் மறுபடியும் சொல்றேன், உலகத்துல ஓடுறவன் ஃபர்ஸ்ட் வந்தாதான் பந்தய பொருள். ஆனா ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ கர்த்தர் நியமித்திருக்கிற ஓட்டத்துல ஓடி முடிச்சாலே உனக்கு பந்தய பொருள். அதனால பந்தய பொருளை பெற்றுக்கொள்வோம் என்கிற சிந்தையோடு ஓடுவோம். ஏன்னா தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையா இருக்க கடவும். அந்த வசனத்தை நான் மறுபடியும் படிச்சு முடிக்கிறேன். எப்படி சொல்றாரு? கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையா இருக்க கடவும். ஒருவேளை வேறு சிந்தையா இருந்தாலும் கர்த்தர் அதை வெளிப்படுத்துவார்னு போட்டிருக்கு. அப்போ தேறினவனுக்குள்ள இருக்கிற சிந்தனை என்ன தெரியுமா?
நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை ஆசையாய் தொடருகிறேன், பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் தனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில், தேவன் தன்னை அழைத்த, தன்னை தெரிந்து கொண்ட, தனக்கு நியமித்த ஓட்டத்தில் ஓடி முடிச்சு பந்தய பொருளை பெற்றுக்கொள்ளுவான். அவன்தான் தேறினவன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு காரியத்தை பார்த்து நிறைவு செய்வோம். God bless you.